இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ என்ன தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக மிக முக்கியமான ஒரு அற்புதமான மாதமானது பிறக்க போகுது. ஸோ பிறக்கக்கூடிய இந்த அற்புதமான மாதத்துக்கான பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி தற்போது 2025 ஆண்டு நடந்துகிட்ருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 10வது மாதமான அக்டோபர் மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த அக்டோபர் மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்களே இருக்குது. இந்த அக்டோபர் மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக அற்புதமான நவம்பர் மாதமானது ஆங்கில மாதத்தில் ஸ்டார்ட் ஆக இருக்குது. ஸ்டார்ட் ஆக இருக்கக்கூடிய நவம்பர் மாதத்துக்கான ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா கடக ராசிக்கு பார்க்க போகிறோம். கடக ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களோட ராசிக்கு நவம்பர் மாதம் 10வது மாதம் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நவம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆனதுக்கு பின்னாடி கிரகங்களிடையே நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதுவே ஒவ்வொரு ராசிக்கு ஒவ்வொரு வகையில் தாக்கத்தை கொடுக்க போகுது. அந்த தாக்கத்தை வைத்து தான் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தாங்கிறத ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் புள்ளி விவரத்தோடு இந்த வீடியோவில் கடக ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு 11வது மாதம் அதிர்ஷ்டமாங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆபத்தாக இருந்தாலும் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்தீங்கன்னா கண்டிப்பாக பெரிய பெரிய ஆபத்துலேருந்து தப்பிக்கலாம். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். அதனால் நவக்கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணாவே நம்மளுக்கு பாதி ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும். அந்த வகையில் இந்த நவம்பர் மாதம் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் எல்லா ராசிக்காரங்களுடைய கஷ்டங்கள் தீர்ந்து அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகிறீங்க என்பது குறிப்பிடப்படுது. அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகிறீங்க அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். தெளிவாக இந்த வீடியோ பார்த்து பலன்களை தெரிஞ்சுக்குங்க. 2025 ஆண்டு நவம்பர் மாதத்தில் நுழையறத்துக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. ஜோதிடத்தின்படி நவம்பர் மாதத்தில் பல கிரகங்களுடைய நிலைகளில் மாற்றங்கள் வலுவாக ஏற்பட போகுது. முக்கியமாக இந்த மாதத்தில் தான் சனி பகவான் வந்து வகர நிவர்த்தி அடைய இருக்கிறாரு. அதே சமயம் சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் குரு போன்ற கிரகங்களுடைய நிலைகள்லேயும் மாற்றங்கள் ஏற்பட இருக்கு. இப்படி பல முக்கிய கிரகங்களுடைய நிலைகளில் மாற்றங்கள் ஏற்படுவதால் அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலும் அதன் தாக்கமானது தெரிய வர இருக்கு. அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எப்பெல்லாம் வந்து கிரக மாற்றம் அப்படிங்கிறத சொல்கிறேன். எப்பெல்லாம் கிரக மாற்றங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க.
நவம்பருடைய ஸ்டார்டிங் வாரத்தில் நவம்பர் 2ஆம் தேதி சுக்கிரன் துலாம் ராசிக்கு செல்ல இருக்கிறார். அதன் பின் நவம்பர் 16ஆம் தேதி சூரியன் விருச்சக ராசிக்கு செல்றாரு. அடுத்தது நவம்பர் 10ஆம் தேதி புதன் வகர நிலையில் பயணிக்க இருக்கிறாரு. அதை தொடர்ந்து நவம்பர் 11ஆம் தேதி குரு வக்ரமாக போகிறாரு. பின் மீன ராசியிலே வக்ரமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வகர நிவர்த்தியும் அடைய இருக்கிறாரு. இதை தொடர்ந்து நவம்பர் 26ஆம் தேதி சுக்கிரன் விருச்சக ராசிக்குள்ளே நுழையிறாரு. இப்படியான கிரகங்களுடைய நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களுடைய தாக்கம் அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்வில் காணப்பட்டாலும் சில ராசிக்காரங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்க போகுது. அந்த அதிர்ஷ்ட ராசியில் உங்கள் ராசிக்கு இருக்கா அப்படிங்கிறத தான் உங்கள் ராசிக்கு முழுசாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கடக ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி பொதுவாக உங்கள் ராசிக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசிக்காரங்களுக்கு இந்த நவம்பர் மாதமானது சாதகமானதாக இருக்கும். வியாபாரிகளுக்கு இம்மாதம் மிகவும் சிறந்ததாக இருக்கும். நிதி நிலையில் நல்ல முன்னேற்றமானது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வேலையும் வெற்றிகரமாக முடிவடையும். பணியிடத்தில் கூட சிறப்பான செயல்திறனை வெளிக்காட்டுவீங்க. இதனால் வரக்கூடிய இந்த மாதம் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வழங்கப்படலாம். நண்பர்களுடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலம் பல முக்கியமான வேலைகள் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். வணிகர்களுக்கு கூட நல்ல நிதி ஆதாயம் கிடைக்கும். மொத்தத்தில் நவம்பரில் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக அள்ளி கிடைக்க போகுது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. ஸோ கடக ராசிக்கு பொதுவாக இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உங்களுக்கு டீப்பாக என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். டீப்பாக என்ன பலன் கிடைக்குங்கிறத உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவே தெரிஞ்சுக்குங்க. கடகராசி புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்யோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கடகராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி உங்கள் ராசிக்கு அடுத்தவர் செய்யக்கூடிய இடையூறுகளை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தக்கூடிய சாமர்த்தியம் இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய கடக ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய இந்த மாதம் எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து முடித்து விடுவீங்க. சுப செலவுகள் ஏற்படும். வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரலாம். ஸோ திட்டமிடுவதில் பின்னடைவு ஏற்படும். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியோருடைய நேசமானது கிடைக்கும். வாகன யோகம் உண்டாகும். ஸோ உங்களுக்கு யோகம் உண்டாகிற மாதிரி தான் இந்த மாத சூழ்நிலை அமைந்திருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் வாக்கு வன்மையினால் எல்லாமே சிறப்பாக வந்து நடக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா வசூலாகும். புதிய வாடிக்கையாளர்கள்லாம் உங்களுக்கு கிடைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வாடிக்கையாளர்களை எப்படி தக்க வைத்து கொள்ளுமோ அந்த மாதிரி தக்க வைத்து கொள்ளுங்க. அப்புறம் உத்தியோக தொடர்பான பயணங்கள்லாம் செல்ல வாய்ப்புகள் நேரிடும். உத்தியோகத்தில் புத்தி சாதுரியத்தால் மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உத்தியோகத்துலேயும் தொழில் வியாபாரத்துலேயும் வந்து நீங்கள் நினச்ச மாதிரியே ஓரளவு நல்ல பலன் கிடைக்கிற மாதிரி தான் இந்த மாதம் இருக்க போகுது. குடும்பத்தில் இருந்த தேவையற்ற குழப்பங்கள்லாம் வந்து நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து மன வருத்தம் இதெல்லாம் கூட நீங்கும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. அதுக்குண்டான எல்லா சாத்தியக்கூறுமே வந்து இருக்குது. அப்புறம் பெண்களுக்கு காரியங்களில் இருந்த பின்னடைவு நீங்கும். அதே சமயம் எதிர்பார்த்த பணவரவுங்கிறது வந்து இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தில் உங்களுக்கு இருக்கும். இதே அரசியலில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு கட்சி ரகசியங்களை வெளியில் விட வேண்டாம். தொகுதியில் அப்படி நீங்கள் வெளியிட்டிங்கன்னா மதிப்பு உங்களுக்கு கூடும். மதிப்பு கூடும் அப்படிங்கிறது வந்து ஏன் சொல்கிறேன்னா, ரகசியங்களை நீங்களே வைத்துக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மதிப்புகள் கூடாது, மதிப்பு இறங்கி போயிடும். அப்புறம் கோஷ்டி பூசலையும் தாண்டி சாதிப்பீங்க. அதுக்குண்டான எல்லா சாத்தியக்கூறும் இருக்குது. இது அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதே கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வரக்கூடிய மாதம் யதார்த்தமான படைப்புகளால் அனைவருடைய கவனத்தையும் ஈர்ப்பீங்க. அதே சமயம் வேற்றுமொழி வாய்ப்புகளில் நல்ல புகழ் அடைவீங்க. சம்பள பாக்கியெல்லாம் ஈஸியாக கைக்கு வரும். அதனால் எதுக்குமே நீங்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்க கலங்க வேண்டாம். அப்புறம் மாணவர்களுக்கு மெயினாக வந்து புத்தி சாதுரியம் வெளிப்படும். கல்வியில் இருந்த தோய்வுகள் வந்து நீங்கும். அதனால் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து நீங்கள் பண்ணலாம். ஸோ மாணவர்களுக்கு இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கடக ராசிக்காரங்க புனர்பூசம் 4ஆம் பாதம் பூஷம் ஆயில்யம் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய மாதம் இப்படி தான் பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அதே போல் இந்த டைம் பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணணுன்னா, அம்மனுக்கு அரளிப்பூவை அர்ப்பணித்து அர்ச்சனை செய்து வணங்க வேண்டும். அரளிப்பூ அர்ச்சனை செய்து வணங்குனீங்கன்னா எல்லா காரியங்களும் கைகூடும், எதிர்ப்புகள் வந்து நீங்கும். ஸோ பரிகாரமாக இதை ஒன்று மட்டும் நீங்கள் வந்து செய்திடுங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கடக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த நவம்பர் மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கடக ராசிக்காரங்களும் பார்த்து பயன் பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய புதிய அப்டேட்டான தாள்கள் வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.